நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் லோகநாதன். நம்ம சேனல் logu iyarkai vivasayam YouTube channel. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நிறையா கண்டுபிடிப்புகள் நம்மளுடைய அனுபவத்தையும் போடுறோம். அது விவசாயிகளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த குச்சிக்கிழங்கு மற்ற அனைத்து பயிர்களுக்கும் எல்லாமே இதே தான். இப்போ என்னென்னா இப்போ நம்ம குச்சி வந்து பிடுங்கியிருந்தால் நம்ம யூடியூப்பில் போட்டிருந்தா அதை பார்த்துட்டு கிழங்கு இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்ட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்கு என்ன பயன்படுத்தியிருந்தீங்க, எண்ணெய் கரைசல் சொல்கிறீங்க, ரெண்டாவது சாணப்பாசி கரைசல் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நமக்கு ரிசல்ட் வர்றதுக்கு அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம காட்டு தோட்டம், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எல்லாமே பயிர்கள் எது எது விளையுதோ அது எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம் சாணப்பாசி கரைசல். அதாவது அது செலவில்லாதது. எண்ணெய் கரைசல் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா அது செலவாக இருந்துட்டாலும் மண்ணுக்கு நல்லா பூஸ்ட்டு, மண்ணுக்கு வந்து மண்ணை நல்லா பொது பொதுன்னு பண்ணுது. மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளுக்கு நல்லா உணவாகவும் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஆரோக்கியமாக வருது. அது ஆனால் செலவு, அந்த செலவையும் குறைக்கணும், அதே சமயத்தில் நமக்கு ஈல்டும் வரணும். அதற்காகத்தான் இந்த வீடியோ மெயினாக. அதாவது சாணப்பாசி கரைசல்னா என்ன, எண்ணெய் கரைசல்னா என்ன பாப்பா. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இது மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். இது இந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன காரணம்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாணப்பாசி கரைசல். அதாவது சாணப்பாசி கரைசல்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனல் பாருங்கள். அதில் அந்த சாணப்பாசி கரைசல் எப்படி தயாரிக்கிறதுங்கிற வீடியோ போட்டிருப்போம். அதாவது நாட்டு மாடு இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், அவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க. இல்லாதவங்களுக்கு இந்த சாணப்பாசி கரைசல் இந்த 1 லிட்டர் இருந்துச்சுன்னா இதை வச்சே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதை எப்படி தயாரிக்கிறதுங்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். விவசாயிகளுக்கு பயிற்சியும் கொடுக்குறோம், மண் முதல் மகசூல் வரை. அதே மாதிரி இந்த சாணப்பாசி கரைசல் இந்த 1 லிட்டர் இருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம மண்ணையும் வளப்படுத்தலாம். அதோட இதை வச்சு அனைத்து விதமான இடுபொருளும் இந்த ஒரு இதை வச்சு நம்ம தயாரிச்சுக்கலாம். மீன் அமிலமெல்லாம் 10 to 15 நாளையில் தயாரிக்கலாம். நம்ம NPK தயாரிக்கலாம். வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். இலதலைகளை வச்சு நுண்ணூட்டமும் தயாரிக்கலாம். பூச்சி வெட்டியும் தயாரிக்கலாம். அனைத்துக்கும் இது ஒன்றே அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். ஏன்னா இப்போ இன்றைக்கி அனைத்து விதமான மாவட்டத்திலிருந்து நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, அனைவரும் ஆர்வமாக வராங்க இதை கற்றுக்கணும், இது செலவே இல்லை, நமக்கு நாமே அனைத்து இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம், உரக்கடைக்கு போக தேவையில்லை, பூச்சி மருந்து தேவையில்லை, அனைத்து நம்மளே உயிர் உரம், இந்த சாணப்பாசி கரைசல், இலதலை கரைசலை வச்சு அனைத்து பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுதாங்க சாணப்பாசி கரைசல். இது கொடுக்கறதுனால தான் நம்ம மண் பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம உழைப்பு, அதாவது நம்ம முதலீடு தான் உழைப்பு. நம்ம முதலீடு வந்து அதிகமாக காசு போட்டால் விலை விற்கலை அப்படின்னா நமக்கு நட்டாயிரும். அதே வந்து முதலீடாக போடும்போது நமக்கு செலவு கிடையாது. ஒரு ஏக்கருங்கிறது ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளேயே செலவு முடிச்சுக்கலாம். இயற்கை விவசாயத்தில் மண் வளமான மண்ணாக இருக்கும்போது புதுசாக மாறுறவங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமானாலும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வச்சே நம்ம அனைத்தும் பண்ணிக்கலாம். இதாங்க எண்ணெய் கரைசல். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து அதிகமான விவசாயத்துக்கு வந்து நான் எண்ணெய் கரைசல் இருந்தால் போதும், எண்ணெய் எவ்வளோ விடலாம், எண்ணெய்னா என்ன, எண்ணெய் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு ஃபோன் மேலே ஃபோனு. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ
இதுதாங்க எண்ணெய் கரைப்பான். அதாவது நம்ம ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் புண்ணாக்கு வச்சு பண்ணேன். புண்ணாக்குலேயே இவ்வளோ ரிசல்ட் வரும்போது நம்ம எண்ணெயை கொடுத்தோம்னா எண்ணெய் தான் முதன்மையான சத்து, ஏன் இதில் ரிசல்ட் வராது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த எண்ணெய் கரைப்பான தேடுதலில் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூந்திக்காய் போட்டோம், காதி சோப்பு போட்டோம், சீவக்காய் போட்டோம், இந்த கொத்தவரங்காய் சாறு, கோழி முட்டை, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு போட்டு கரைச்சி பார்க்கல எண்ணெய் கொஞ்சம் தான் கரையுது, முழுசாக கரையலை. கரையாதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா செடி ஒளிச்சேர்க்கை நடக்கிறதில்ல. ரெண்டு அப்படியே இந்த எண்ணெய் படலை மஞ்சள் ஆட்டம் இருக்கிறது பணிஞ்சிக்குது. வேரில் கொடுக்கும்போது மண்ணுக்கு அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் இடுபொருள் வந்து எண்ணெய் வந்து கொடுக்கும்போது எண்ணெயும் விலை எச்சா இருக்குது. அதுவும் கரையால் மண்ணுக்கு போவையில் அதுவும் மண்ணுலேயும் மண்புழுவுக்கு நுண்ணுயிரிக்கு பிரச்சனை பண்ணுறதுனால என்ன பண்ணால் தேடுதலில் ஆரம்பித்தா ஒவ்வொரு கம்பெனியாக பார்த்து வாங்கி போட்டோம். கடைசியாக பையன் இது வந்து இயற்கை தான் எண்ணெய் கரைப்பான்னு சொல்லி நம்ம நண்பர் மூலிமா கிடச்சிச்சு. இப்போ இதை தான் நம்ம இதை வச்சு தான் நம்ம எண்ணெயை பால் மாதிரி மாற்றி கொடுத்துட்ருக்கிற நம்மளுடைய வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு கரையுது, எந்த அளவுக்கு பால் மாதிரி மாறுது, பாலையும் எண்ணெயும் வச்சோம்னா எது பால் எது எண்ணெய் கரைச்சதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இதை வந்து எண்ணெயை கரைச்சி கொடுக்குது. பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு 60 ml, கடலை எண்ணெய்க்கு 70 ml, அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்க்கு ஒரு 70 ml, 75 to 80 ml போட்டால் நல்லா கரைஞ்சிருது. அந்த மாதிரி கரைச்சி கொடுக்கறதுனால தான் பயிருக்கு சத்தாகுது. வேறு வழியாக கொடுக்கல ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு ஒளிச்சேர்க்கையும் நல்லா நடக்குது, சத்தம் உடனே எடுக்குது. இன்றைக்கி மக்கள்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணால் எவ்வளோ கொடுக்கணும், அது எந்த முறையில் ஸ்ப்ரே பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் எண்ணெயை எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு கடலெண்ணெய் எடுக்கிறோம். கடலெண்ணெயை வந்து ஒரு 70 ml ஊற்றி கரைச்சிக்கிறோம். அடுத்தது வேப்பெண்ணெய் ஒரு 75 to 80 ml 1 லிட்டரில் ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம வேறு வழியாக கொடுக்குறோம்னா அந்த 1 லிட்டர் எண்ணெயை வந்து ஒரு 25 சென்ட் 50 சென்ட்டுக்கு நம்ம வேறு வழியாக தண்ணியில் கலந்து கொடுத்துடலாம். அதே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பூச்சிக்கு நோய்க்கு வந்து நம்ம பண்ணுறோம், வேப்பெண்ணெயை பண்ணுறோம் அப்படின்னம்னா 1 லிட்டர் கரைச்சி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா. அதுலேருந்து ஃபஸ்ட் டைம் ஒரு 50 ml, இப்போ இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து ஒரு 50-60 ml நம்ம கொடுக்கலாம். 60 ml வந்து 10 லிட்டர் தண்ணியில் ஊற்றுனோம்னா பால் மாதிரி மாறிடும். அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த கரைப்பானை வச்சு நம்ம கரைச்சி கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலெண்ணெயை கொடுக்கலாம், அடுத்தது தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணெயும் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வேர் வழியாகவும் கொடுக்கும்போது செடிக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம செலவு குறைக்கிறதுக்காகத்தான் அந்த சாணப்பாசி கரைசல். இதை என்ன தான் ஸ்ப்ரே பண்ணாலும் 10 லிட்டருக்கு ஒரு 50 ml போட்டு பண்ணுறோம்னா இந்த சாணப்பாசி கரைசல் 1 லிட்டரை வச்சு 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா. அதுலேருந்து 1 லிட்ரு 10 லிட்டருக்கு எடுத்து ஊற்றிட்டு மோர் ஒரு 10 லிட்டருக்கு 1/4 லிட்ரு ஒரு 50 கிராம் நாட்டு சக்கரை கலந்து வேப்பெண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணோம்னா பூச்சி கண்ட்ரோல் நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் வேறு வழியாக கொடுக்கும்போது தனியாக கொடுத்துக்கலாம். இந்த மோர் இது கொடுக்க தேவையில்லை. நாட்டு சர்க்கரை ஸ்ப்ரேவுக்கு மட்டும் நம்ம மோர் நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கும்போது ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். பூவுக்கு அடிக்கும்போது பூ நல்லா பெருசாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ ஒயிட்டாக வரும், காம்பு நீளமாக வரும். எல்லாமே நம்ம அதுக்கு தனித்தனியாக கெமிக்கல் கடையில் போய் ஒவ்வொரு மருந்து வாங்கி அடிக்கிறோம். இதில் நம்ம கொடுக்கும்போது அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வந்து எல்லா வேலையும் நம்ம செலவில்லாமல் நம்மளே செஞ்சுக்கிறோம். இயற்கை விவசாயம் அப்படின்னாவே உழைப்பு தான் முதலீடாக இருக்கணும். என்றைக்குமே முதலீடு அப்படின்ட்டு நம்ம காசு அதிகமாக செலவு பண்ணோம் அப்படின்னா அந்த பொருள் விலை விற்கல அப்படின்னம்னா நமக்கு நட்டாயிரும். அதுக்காகத்தான் அனைத்து விதமான இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். பூச்சி விரட்டியிலேருந்து உயிர் உரத்தை மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் கரைசலை வச்சு உரக்கடைக்கு